வணக்கம். நாங்கள் தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நளவெண்பாவினுடைய கதையினை செய்யுள்கள் வாயிலாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வரிசையில் இன்று 13வது பாடல். இந்த பாடலுடைய சுருக்க கருத்தை பார்த்தோம்னு சொன்னால், நிடத நாட்டிலே தலைநகராக அல்லது சிறப்பு பொருந்திய நகராக விளங்குகின்ற மாவிந்த நகரனுடைய சிறப்பினை எடுத்து கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அந்த நீர்வள நிலவள சிறப்பு அல்லது பெண்களுடைய சிறப்புன்னு சொல்லலாம் இந்த பாடலை. இந்த பாடலை பார்ப்போம். கோதை மடவார்தம் கொங்கை மிசை திமிர்ந்த சீத களபச் செழுஞ்சேற்றால் வீதிவாய் மானக்கரி வழுக்கும் மாவிந்தம் என்று உளது ஓர் ஞான கலை வாழ் நகர் என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. அப்ப இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், கோதை என்றா இங்கு பெண்களை குறிப்பிடுகிறது, மட வார்ந்த இளமை பொருந்திய, அடுத்தது வந்து வார் மடவார் மாலை அணி மாலை மாலை, அடுத்தது வந்து கொங்கை மார்பகங்கள், அடுத்தது மீது கண்டா மிசை, திமிர்ந்தான்னு சொன்னா விளங்குகின்ற மிசை திமிர்ந்த, சீதண்டா குளிர்ச்சி பொருந்திய சீதக்களவன் சொன்னா குளிர்மை தன்மை உடைய, செழும் சேற்றான்னு சொன்னா செழுமையான சாந்து அல்லது சந்தன சாந்து, சந்தன சாந்து பூச பெற்றதுனால. அப்ப இந்த பொருளை பாருங்க அப்படின்னு சொன்னால், இளமை பொருந்திய மலர் மாலையினை அணிந்த பெண்கள் தம்முடைய அழகினை கூட்டுவதற்காக தம்முடைய மார்பகங்கள் உடம்புகள் எல்லாவற்றிலும் பூசுகின்ற அந்த சந்தன சாந்தினால் வீதி அந்த சாந்தின் அதிகரிப்பு தன்மையால், அந்த ஈரத்தன்மையால், அந்த சேற்றுத்தன்மையால, சேறு போன்ற அந்த குழைந்ததை சேறு என்று குறிப்பிடுகின்றார். இங்கே செழும் சேற்றார் என்பது மண்ணாலாகிய சேறு அல்ல, அந்த சந்தன சாந்துகளால் வந்த சேறு. அந்த சேற்றின் மூலமாக வீதி வாயண்டா வீதி வழியால் வருகின்ற மானக்கரி விளக்கம் சொன்னால், மானன்னு சொன்னால் பெரிய என்ற பொருளையும், அதை விட அளவுக்கு அதிகமான அதிகரித்த வலிமையுடைய யானைகள் மானக்கரி வழுக்கும் சொன்னால் நிலை தடுமாறுகின்ற, வழுக்குகின்ற அல்ல சறுக்கி விழுகின்ற தன்மை உடைய மாவிந்தம் என்று உளதோர் மாவிந்தம் என்று அழைக்கப்படுகின்ற ஞான கலை வாழ்நகர் சொன்னால், ஞானம் என்றால் இங்கு அறிவு, அறிவார்ந்த அறிவு நிறைந்த புத்திஜீவிகள் வாழ்கின்ற அறிவு கூர்மையுடையோர் வாழுகின்ற ஞானக்கலை ஏராளமான கலைகள் எல்லாம் சிறந்து விளங்குகின்ற அந்த நகரம் என்று மாவிந்த நகருடைய சிறப்பை சொல்றார். இந்த பொருளை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், இளமை பொருந்திய அந்த பெண்கள் தம்மை மேலும் அழகூட்டுவதற்காக தம் உடம்புகளெல்லாம் உடம்பு முழுவதிலும் பூசுகின்ற சந்தனச் சாந்தின் மிகுதியால் வலிமை பொருந்திய உருவத்தில் பெரிய யானைகளெல்லாம் வழுக்குண்டு அல்லது சறுக்குண்டு விழுகின்ற தன்மையுடைய மாவிந்தம் என்ற நகரில வந்து அறிவார்ந்த அறிவு கூர்மையுடைய புத்திஜீவிகள் வாழுகின்ற கலைகள் நிறைந்த சிறந்த நகரம் என்று விளங்குகின்றார். இந்த பாடலை மீண்டும் ஒரு பார்ப்போம். கோதை மடவார்தம் கொங்கை மிசை திமிர்ந்த சீதக் களபச் செழுஞ்சேற்றால் வீதிவாய் மானக்கரி வழுக்கும் மாவிந்தம் என்று உளதோர் ஞான கலை வாழ் நகர் என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த பாடல்ல சந்திப்போம். நன்றி.